அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி, டிசம்பர் 31ஆம் தேதி நியாய விலை கடை இயங்கும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கடந்த 16, 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் திருநெல்வேலி, தூத்துக்குடி உட்பட தென் மாவட்டங்களில் பெய்த அதி கனமழை காரணமாக பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதன் பிறகு மழை வெள்ளம் படிப்படியாக வடிந்து மக்களும் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றனர். ஆனாலும் தூத்துக்குடி மாவட்டம் இன்னும் பாதிப்பில் இருந்து முழுமையாக மீளாமல் உள்ளது. இந்நிலையில் மழை பாதிப்புகளில் இருந்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்காக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நிவாரண நிதி அறிவித்தார். அதன்படி வெள்ளத்தால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு நிவாரணமாக தலா ரூபாய் 6000, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ரூபாய் 1000 வழங்கப்படுகிறது. இதற்கான டோக்கன் விநியோகம் கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வெள்ள நிவாரணத் தொகை விநியோகப் பணிகள் நடைபெற்று வருவதால் வரும் ஞாயிற்றுக்கிழமை தென் மாவட்டங்களில் உள்ள நியாய விலைக் கடைகள் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில், தென் மாவட்டங்களில் நிவாரணத் தொகை விநியோக பணியினை மேற்கொள்ளும் பொருட்டு நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் மட்டும் பொது விநியோக திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வரும் அனைத்து நியாய விலை கடைகளுக்கும் 31/12/2023, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று பணி நாளாகவும், 1/1/2024, அதாவது திங்கட்கிழமை அன்று விடுமுறை நாளாகவும் அறிவிக்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 16, 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் திருநெல்வேலி, தூத்துக்குடி உட்பட தென் மாவட்டங்களில் பெய்த அதி கனமழை காரணமாக பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதன்படி வெள்ளத்தால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு நிவாரணமாக தலா ரூபாய் 6000, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ரூபாய் 1000 வழங்கப்படுகிறது. இந்நிலையில் வெள்ள நிவாரணத் தொகை விநியோகப் பணிகள் நடைபெற்று வருவதால் வரும் ஞாயிற்றுக்கிழமை தென் மாவட்டங்களில் உள்ள நியாய விலைக் கடைகள் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.